இர்ரஹ்மானிர் ரஹீம். ரம்லான் மாதமாம் ரஹ்மத்தான மாதமாம். ரம்லான் மாதமாம் ரஹ்மத்தான மாதமாம். ரஹ்மத்தான மழையாய் ரஹ்மான் எமக்கு தூறியதாம். ரஹ்மத்தான மழையாய் ரஹ்மான் எமக்கு தூறியதாம். எங்க நோன்பு இனிதான நோன்பு, தங்க நோன்பு, இறைவன் தந்த நோன்பு. தங்க நோன்பு, இறைவன் தந்த நோன்பு. மாதம் ஒன்று நோன்பு நோற்று, தாகம் பசி நாமகற்று, ஏழைகட்கு இரக்கமுற்று, இறைவன் தந்த இந்த கிஃப்ட். ஏழைகட்கு இரக்கமுற்று, இறைவன் தந்த இந்த கிஃப்ட், அல்லாஹ் தந்த அந்த கிஃப்ட். அருமை நோன்பு, பொறுமை நோன்பு. அருமை நோன்பு, பொறுமை நோன்பு, கருணை நோன்பு, நம் கடமை நோன்பு. கருணை நோன்பு, நம் கடமை நோன்பு. நாம் பார்க்காவிட்டாலும் நம்மை ஒருவன் பார்க்கின்றான். நாம் பார்க்காவிட்டாலும் நம்மை ஒருவன் பார்க்கின்றான். ஊர் பார்க்காவிட்டாலும் உள்ளத்தை அவன் நோக்கின்றான். இறையச்சம் நாம் சுமக்க, பாவக்கறையெல்லாம் நாம் கரைக்க, நன்மைகள் நாம் நிறைக்க, அருள் மறையை நாம் உரைக்க, நன்மைகள் நாம் நிறைக்க, அருள் மறையை நாம் உரைக்க, வந்த நோன்பு இறை தந்த நோன்பு. பாச நோன்பு, வாச நோன்பு. பாச நோன்பு, சொர்க்கத்து வாச நோன்பு, சொர்க்க லோகத்து வாச நோன்பு. நம்ம நோன்பு அது நன்மை நோன்பு. உடலுக்கு மருந்து அது, உடலுக்கு மருந்து அது, உள்ளத்துக்கு மருந்து அது, சீனிக்கு மருந்து அது, சீதேவி நோன்பு இது. ஆம், சுகருக்கும் மருந்து அது, சொர்க்கத்து நோன்பு இது. சொர்க்கத்து பூக்களே, சுகப்பூக்களே, சொர்க்கத்து பூக்களே, சுகப்பூக்களே, சொர்க்க லோகத்து பூக்களே, சுகாதார பூக்களே, வருக வருக.